போலீஸ் திணைக்களம் அக்கராயன் பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பந்தனையாவுடைய நினைவு பந்தலுக்கு வந்து அங்கிருக்கின்ற கருப்பு கொடிகளை அகற்றுமாறு அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட தலைவர்களும் அவருக்குரிய அஞ்சலியை வழங்குவதாக, கௌரவத்தை வழங்குவதாக அனைத்து அரசியல் தலைவர்களும் அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் மீதுடைய தலைவர்களுடைய மரணங்கள் மீது கூட வன்மத்தை பிரயோகிக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசாங்கம் இருந்து வருகிறது. தமிழ் மக்களினுடைய பெருந்தலைவர் மதிப்புக்குரிய சம்பந்தன் ஐயா அவர்களுடைய அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. சர்வதேச நாடுகளுடைய தூதுவர்களும் ஏனைய அவர்களுடைய பிரமுகர்களும் வந்து அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட தலைவர்களும் அவருக்குரிய அஞ்சலியை வழங்குவதாக, கௌரவத்தை வழங்குவதாக அனைத்து அரசியல் தலைவர்களும் அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அரசினுடைய படையாக இயங்கக்கூடிய போலீஸ் திணைக்களம் அக்கராயன் பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பந்தனையாவுடைய நினைவு பந்தலுக்கு வந்து அங்கிருக்கின்ற கருப்பு கொடிகளை அகற்றுமாறு கோரியிருப்பது மிகவும் மிலேச்சத்தனமான ஒரு செயலாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஒருவருடைய இறப்புக்கு கருத்த கொடிகளை கட்டி துக்கம் அனுபவிக்க விட முடியாத அளவிற்கு அவர்களுடைய மனங்களிலே வன்மம் நிறைந்து போயிருக்கிறது. தமிழ் மக்கள் மீதுடைய தலைவர்களுடைய மரணங்கள் மீது கூட வன்மத்தை பிரயோகிக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசாங்கம் இருந்து வருகிறது. அரசாங்கம் கொழும்பிலே ஒன்றை சொல்லிக்கொண்டு செயலிலே தன்னுடைய படைகள் மூலமாக மிக மோசமாக இந்த கருப்பு கொடிகளை அகற்ற வேண்டும் என்று சொல்வது மிலேச்சத்தனமான ஒரு செயல். அரசாங்கத்தினுடைய நாகரிகமற்ற பண்பற்ற ஒரு செயலை வழிகாட்டி இருக்கிறது. உண்மையில் சம்பந்தனையாவினுடைய கிரியைகள் கடந்த ஏழு நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அஞ்சலி பதாதைகள் எங்கும் அமைக்கப்பட்டிருக்கிறது, கருப்பு கொடிகள் எங்கும் பறக்கவிடப்பட்டிருக்கிறது. அதற்கு வேறு அர்த்தத்தை ஏற்படுத்தி பயங்கரவாதத்தோடு இந்த கருத்த கொடிகளுக்கு தொடர்பு படுத்தி தமிழ் மக்களினுடைய வாழ்வியலையும் துணிகரத்தையும் கேள்விக்குள்ளாக்கி அச்சப்படுத்துகின்ற செயலிலே அக்கராயன் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது கவலை தருகின்ற விடயம். ஆகவே அக்கராயன் போலீசாருடைய இந்த மிலேச்சத்தனமான நடவடிக்கைகளை தமிழ் மக்களுடைய விசேடமாக கிளிநொச்சி மாவட்ட மக்களினுடைய சார்பிலே நான் மிகவும் பொறுப்போடு கண்டிக்கிறேன்.